வணக்கம். தவெக தலைவர் விஜய் தலைமையில் வருகிற 25ஆம் தேதி தவெகவின் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெறும்னு தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. விஜயோட தமிழக வெற்றி கழகம் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க தீவிரமாக தயாராகிட்டு வராங்க. கடந்த சில நாட்களாகவே பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்றுட்டு வந்துச்சு. தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு மற்றும் தேர்தல் பிரச்சார குழு கூட்டங்களும் நடைபெற்றது. அதே நேரத்தில் தான் கடந்த டிசம்பர் 18ஆம் தேதியன்று ஈரோட்டில் நடந்த மக்கள் சந்திப்பிற்கு பிறகு விஜய் பொது நிகழ்வுகளில் பங்கேற்கவே இல்லை. இந்த நிலையில தான் வருகிற 25ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் பங்கேற்கும் தவெகவின் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெறும் அப்படின்ற தகவல் வெளியாயிருக்கு. இந்த கூட்டத்தில் சட்டமன்ற தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்படும்னு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியோட பொதுச் செயலாளர் என் ஆனந்த் வெளியிட்டுள்ள பதிவில், வரும் 25ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு மாமல்லபுரத்தில் உள்ள 4.5 ரெஸ்டாரண்டில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கலந்து கொள்ளும் மாநில மாவட்ட அளவிலான கழக செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் சட்டமன்ற தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கூறியிருக்காரு. மேலும் செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் ECR TV சேனலுடன்.